திரித்துவ கடவுளின் நாமத்தினால் நம் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமீன். ஒரு மனிதனுடைய பாவங்கள் சுட்டி காட்டுகிற பொழுது அந்த மனிதனால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த மனிதன் மீது கோபம் கொள்வார்கள். இது மனிதனுடைய இயல்பு. ஏனென்றால் தான் செய்வது தவறாக இருந்தாலும் கூட அதை சரியாக சொல்ல வேண்டும் என்று சொல்லி எல்லா மனிதருடைய எண்ணமும் எதிர்பார்ப்பும் அப்படியாக இருக்கிறது. ஆனால் கடவுள் இந்த நிலைமையை அருவருக்கிறார். பாவியாக இருக்கிற மனுஷன் பாவத்தை விட்டு மனம் திரும்ப வேண்டும் என்று சொல்லி கடவுள் விரும்புகிறார். ஒருவன் பாவத்திலே இருந்தால், பாவத்தை செய்து கொண்டிருந்தால் கடவுள் அவர்களுக்கு நியாய தீர்ப்பு செய்கிறார், தண்டனை கொடுக்கிறவராக இருக்கிறார். அவர் கொடுக்கிற அந்த தண்டனைகளை தனது ஊழியர் வழியாக சொல்லுகிறார். அந்த வார்த்தை கேட்கிற ஜனங்கள், இந்த ஊழியக்காரர் எனக்கு எதிராக பேசுகிறார், நமக்கு எதிராக பேசுகிறார், இவர் இனி இருக்கக்கூடாது என்று சொல்லி அந்த வார்த்தையை சொல்லுகிற ஊழியர்கள் மீது கோபம் கொள்கிறார்கள். அதே போல சில மனிதர்கள் கூட பாவங்களை தவறுகளை சுட்டி காட்டுகிற பொழுது அந்த மனிதன் மீது கூட கோபம் கொள்கிறார்கள். அப்படியாக எரேமியா தீர்க்கதரிசி யூதா ஜனங்களின் பாவங்களை குறிப்பிடுகிறார். கடவுளுக்கு விரோதமா பாவம் செய்ததனால் தண்டனை உங்களுக்கு வரும். அந்த பாவத்தினால கடவுள் கொடுக்கிற தண்டனையை எரேமியா தீர்க்கதரிசி அந்த ஜனங்களுக்கு சொல்லுகிற பொழுது இந்த ஜனங்க என்ன செய்யறாங்க? எரேமியாவுக்கு எதிராக எழும்புகிறார்கள். அப்படியாக எழும்பி அந்த எரேமியாவிற்கு தண்டனை கொடுக்க பார்க்கிறார்கள். அதான் எரேமியா இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். அப்பொழுது ஆசாரியரும் தீர்க்கதரிசிகளும் அதிபதிகளையும் ஜனங்கள் அனைத்தையும் பார்த்து, இந்த மனுஷன் மரண தண்டனைக்கு ஆளாக வேண்டும், உங்கள் செவிகளாலே நீங்கள் கேட்டபடி இந்த நகரத்துக்கு விரோதமாக தீர்க்கதரிசனம் சொன்னானே என்றார்கள். பாருங்க, இந்த வசனத்தை பார்க்கும் பொழுது எரேமியா சொல்லின வார்த்தை அந்த ஜனங்களுக்கு எதிராக இருந்தது. ஏனென்றால் அந்த ஜனங்கள் பாவம் செய்திருந்தார்கள், கடவுளுக்கு விரோதமாக வாழ்ந்திருந்தார்கள், நியாயப்பிரமாணத்தை மறந்திருந்தார்கள். எனவே கடவுள் அவர்களுக்கு ஒரு எச்சரிக்கை செய்தியை கொடுக்கிறாரு. நீங்க மனம் திரும்பணும், பாவத்தை விட்டு விலகணும், என்னுடைய வார்த்தைக்கு செவி சாய்க்கணும், என்னுடைய நியாயப்பிரமாணங்களுக்கு செவி சாய்த்து என்னுடைய வார்த்தையை கேட்டு அதன்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லுகிற பொழுது அந்த ஜனங்க என்ன பண்ணல, அதை ஏற்றுக்கொள்ளல. எரேமியா தீர்க்கதரிசியை கொலை செய்ய திட்டம் தீட்டுகிறார்கள். ஆம், எனக்கு அன்பானவர்களே, நாம் பாவம் செய்கிற பொழுது, தவறு செய்கிற பொழுது, கடவுளுக்கு விரோதமாக நாம் செயல்படுகிற பொழுது கடவுள் நம் மீது கோபம் கொள்ளுகிறார்.
கடவுள் நமக்கு நியாய தீர்ப்பு செய்கிறவராக இருக்கிறார். கடவுள் நமக்கு தண்டனை கொடுக்க இருக்கிறார். ஆனா பாருங்க, கடவுள் நம் மீது எவ்வளவு கோபம் கொண்டிருந்தாலும் அவர் இரக்கம் மிகுந்தவராகவே இருக்கிறார், அன்பு நிறைந்தவராகவே இருக்கிறார். நாம் பாவத்தை விட்டு மனம் திரும்புகிற பொழுது, பாவத்தை அறிக்கையிட்டு விட்டு விடுகிற பொழுது கடவுள் நமக்கு பாவ மன்னிப்பை கொடுக்கிறார், கிருபையை கொடுக்கிறார். பாருங்க, அதான் நம்ம வாசிக்கிறோம். எரேமியா இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம். ஆகவே நீங்கள் உங்கள் வழிகளையும் உங்கள் செய்கைகளையும் சீர்படுத்தி உங்கள் கடவுளாகிய கர்த்தர் சொல்வதை கேளுங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்களுக்கு விரோதமாய் சொன்ன தீங்கை பற்றி மனம் வருந்துவார். ஆம், எனக்கு அன்பானவர்களே, நாம் மனம் திரும்புகிற பொழுது, பாவ வழியை விட்டு விலகுகிற பொழுது, கடவுளுடைய வார்த்தைக்கு செவி சாய்த்து கடவுளுடைய வார்த்தைக்குள்ளாக நாம் வாழுகிற பொழுது கடவுள் நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறார். ஒருவன் பாவத்தை உணர்ந்து அதை அறிக்கையிட்டு விட்டுகிற பொழுது அவனுக்கு பாவ மன்னிப்பு கொடுக்கப்படுகிறது. அவன் பாவத்தை உணராமல், பாவத்தை அறிக்கையிட்டு விட்டுவிடாமல் அந்த பாவத்திலே நிலைத்திருக்கிற பொழுது அவனுக்கு உண்டான பாவ மன்னிப்பு நிறுத்தப்படுகிறது, அப்படியே வைக்கப்படுகிறது. ஏனென்றால் கிறிஸ்து எல்லாருக்கும் பாவ மன்னிப்பை கொடுத்திருக்கிறார், எல்லாருடைய பாவங்களை மன்னிக்கிறார். அந்த பாவ மன்னிப்பை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும்னால் நம்முடைய பாவங்களை உணர்ந்து நாம் அறிக்கையிட வேண்டும். நாம் எப்பேற்பட்ட பாவங்களை செய்திருந்தாலும் கடவுள் நம் மீது கொண்ட இரக்கத்தின் நிமித்தமாக, கிருபை நிமித்தமாக, அன்பின் நிமித்தமாக அவர் தமது குமாரனாகிய கிறிஸ்து வழியாக நம்முடைய பாவங்களை மன்னிக்க வல்லவராக இருக்கிறார். அந்த ஆண்டவரத்துல நாம் நம்முடைய வாழ்வை ஒப்புக் கொடுப்போம். அந்த ஆண்டவருக்கு முன்பாக நம்முடைய வாழ்வை சீர்படுத்துவோம். அந்த ஆண்டவருக்குள்ளாக நாம் தொடர்ந்து நம்ம பரிசுத்தமான வாழ்க்கையை நாம் வாழ்வோம். அப்படியாக வாழுகிற பொழுது எரேமியாவை போல கர்த்தருடைய வார்த்தையை நாம் உண்மையாக நாம் போதிக்க வேண்டும். நேரத்திற்கு ஏற்றாற் போல, காலத்திற்கு ஏற்றாற் போல நாம் போதிக்க கூடாது, நாம் சொல்லக்கூடாது. மாறாக அவருடைய வார்த்தை என்ன சொல்கிறதோ அந்த வார்த்தையை அப்படியே நாம் சொல்ல வேண்டும். கடவுளுடைய வார்த்தை இருபுறமும் கருக்குள்ள பட்டயம். அந்த வார்த்தையை நாம் போதிப்போம். கடவுளுக்குள்ளாக நாம் மனம் திரும்பி பாவ மன்னிப்பு பெற்றுக்கொண்டு கடவுளுடைய பிள்ளைகளாக நாம் தொடர்ந்து வாழ்வோம். கிறிஸ்துவினுடைய இரண்டாம் வருகையில நாம் அவரோடு கூட பரலோக வாழ்வுக்குள்ளாக நாம் பிரவேசிப்போம். அப்படியாக நாம் நம்முடைய பாவங்களை உணர்ந்து நம்முடைய வழிகளை சீர்படுத்திக் கொள்ள தூய ஆவியானவர் தாமே நம் அனைவரையும் பலப்படுத்தி வழிநடத்தி காப்பாராக. ஆமீன். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்கள் இருதயங்களையும் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள் காத்துக் கொள்வாராக. ஆமீன். அனைவருக்கும் சோஸ்திரம். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.